Bahujan Samaj கட்சியோட தமிழ்நாடு மாநில தலைவராக இருந்த Armstrong அவர்கள் கடந்த வருடம் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அதைத் தொடர்ந்து அந்த கட்சியோட புதிய மாநில தலைவராக திரு ananthan அப்படிங்கிறவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார். மேலும் Armstrong அவர்களுடைய மனைவியான Porkodi Armstrong அவர்கள் பகுஜன் சமாஜ் கட்சியோட தமிழ்நாடு மாநில ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில தொடர்ந்து அந்த கட்சிக்குள்ள உட்கட்சி பூசல் இருந்ததா சொல்லப்படுது. இந்த நிலைமையில தான் பகுஜன் சமாஜ் கட்சியோடைய தேசிய ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற பேர்ல ஒரு கடிதம் ஒன்று வெளியாகி இருந்துச்சுங்க. அந்த கடிதம் தான் கடந்த 2 நாட்களா சலசலப்பு ஏற்படுத்தியிருக்குது. அதாவது அந்த கடிதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, Porkodi Armstrong அவர்கள் கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கப்படுறார் அப்படின்னும் தன்னுடைய குழந்தையையும் குடும்பத்தையும் மட்டும் கவனித்துக் கொள்வார் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. மேலும் Armstrong அவருடைய கொலை வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றுவதில் அவர் கவனம் செலுத்துவார் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. மேலும் இனிமே அவர் கட்சி பணிகளை ஈடுபட மாட்டார் அப்படின்னும் Armstrong அவர்களுடைய சகோதரர்களோட திறனுக்கு ஏற்ற மாதிரி அவங்க கட்சி பணிகளை தொடர்வார்கள் அப்படின்னும் பகுஜன் சமாஜ் கட்சி Armstrong குடும்பத்திற்கு கடைசி வரை உறுதுணையா இருக்கும் அப்படின்னும் தமிழ்நாடு மாநில தலைவரான ananthan தலைமையின் கீழ எல்லா தேர்தல்களையும் எதிர்கொள்ளவும் கட்சி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்கள் இணைஞ்சு உழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்தை தெரிவிக்கப்பட்டிருந்தது. எனவே இந்த கடிதம் தான் தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சியினர் மத்தியில பெருத்த அதிர்ச்சி உண்டு பண்ணியிருந்துச்சு. மேலும் இது ஒருதலை பட்சமான முடிவு அப்படின்னும் Porkodi Armstrong அவர்களை இந்த கட்சி பதவியை விட்டு நீக்கிறதுக்கு இவங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை அப்படின்னு சொல்லி கண்டன குரல்கள் எழ ஆரம்பிச்சிருந்தது. மேலும் குறிப்பிட்டு சொல்லணும்னா அவரு குழந்தையையும் குடும்பத்தையும் பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லி இவங்க எப்படி முடிவு பண்ண முடியும் அப்படின்னு காட்டமா விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம Armstrong அவருடைய கொலை வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாத்துறதுல இவரு கவனம் செலுத்துவார்னு சொல்லி ஒட்டுமொத்தமா ஒருத்தரை தனிச்சு விடுறாங்க. கட்சி தான் பக்கபலமா இருந்து இந்த கேஸை நடத்தணுமே தவிர ஒருத்தர் மட்டுமே இந்த கேஸை நடத்துவார் அப்படின்னு சொல்றது முற்றிலும் ஏத்துக்க முடியாத விஷயம் அப்படின்னு சொல்லி பரவலா விமர்சனங்கள் வந்தவண்ணம் இருந்துச்சுங்க. இந்த நிலைமையில தான் Porkodi Armstrong அவர்கள் டைரக்டாவே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினாங்க. அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல தான் மாநில தலைவராக இருக்கிற ananthan அவர்களை பத்தி பல திடுக்கிடும் தகவல்களை சொல்லியிருக்கிறாங்க. அதாவது Porkodi Armstrong அவர்களுடைய தரப்புல இருந்து பேசின ஒருத்தர் Armstrong அவர்களுடைய படுகொலைக்கு பின்னாடி Porkodi அவர்களை தான் தலைவராக நியமிக்கிறதுக்காக நாங்கள் பேசிட்டு இருந்தோம் அப்படின்னும், அதுக்கு நடுவுல வந்த ananthan அவர்கள் நான் ஒரு வழக்கறிஞர் அப்படின்னும் இந்த கேஸை நானே எடுத்து நடத்துறேன், அதுக்கு எனக்கு ஒரு அதிகாரம் வேணும், அப்பதான் நான் போலீஸ் கிட்ட முறையிடுறதுக்கும் அவங்க கிட்ட முறையா அனுமதி வாங்கி பேசுறதுக்கும் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் இந்த பதவியை Porkodi அவர்கள் கிட்ட கேட்டு வாங்கினாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா பிற்காலத்துல அவர் சொன்ன மாதிரி நடந்துக்கிறது கிடையாது. குறிப்பா சொல்லணும்னா அவரை பத்தி விளம்பரப்படுத்திக்கிட்டாரே தவிர இந்த கேஸை பத்தி அவர் கண்டுக்கவே கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மேலும் யாரெல்லாம் Armstrong கூட சேர்ந்து பழகினாங்களோ அவங்க எல்லாத்தையுமே கட்சி பொறுப்புல இருந்து நீக்கிற வேலையில ஈடுபட்டார் அப்படின்னு சொல்லி பகிரங்கமா தெரிவிச்சிருந்தாரு. யாரெல்லாம் Armstrong கூட நெருங்கி பழகினாங்களோ அந்த தலைவர்களை கொல்லவும் கொலை மிரட்டல் விடுக்கவுமே ஜெயிலில் இருந்தே பிளான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்துச்சு. எனவே அதை போயிட்டு ananthan அவர்கிட்ட சொல்லி இதை பத்தி நம்ம போலீஸ் கிட்ட முறையிடணும் அப்படின்னு சொன்ன போது அதை பத்தி அவரு கண்டுக்கவே கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. மேலும் இந்த வழக்கை நான் சிபிஐ கிட்ட கொண்டு போவேன்னு சொன்னவர் இப்போ Porkodi Armstrong இந்த வேலையை பார்த்துக்குவாரு அப்படின்னு சொல்றதெல்லாம் ஏற்றுக்கூடியது கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தாரு. அடுத்து பேசின ஒரு பெண் நிர்வாகி இவங்க குழந்தைய பார்த்துக்கணும், குடும்பத்தை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெண் தலைவரை இப்படி ஒதுக்குறது அப்படிங்கிறது முற்றிலும் ஆணாதிக்க சிந்தனை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்ததான் Porkodi Armstrong அவர்கள் பத்திரிகையாளர்கிட்ட பேசும்போது Armstrong வழக்கை நான் நடத்துறேன் அப்படின்னு சொல்லி தான் இந்த மாநில தலைவர் பதவிக்கு anandan அவர்கள் வந்தார் அப்படின்னும், ஆனா அவரு சரிவர வழக்கை நடத்தவே கிடையாது, அவரு தன்னிச்சையா தலைமைக்கு தெரிவிக்காமையே என்னை நீக்கிற முடிவை எடுத்திருக்கிறாரு அப்படின்னும், ஆனா இது பத்தி எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லி என்னுடைய கட்சி தலைமையை தெரிவிச்சிருக்கிறதா சொல்றாரு. மேலும் விரைவில் செயற்குழுவை கூட்டி நல்ல முடிவை எடுப்போம் அப்படின்னும், குடும்பத்தையும் குழந்தையை மட்டும் கவனிச்சுக்கோ அப்படின்னு சொல்றது நியாயமா அப்படின்னும், கட்சியோட லெட்டர் பேட் இல்லாம எனவே இதுல சம்பந்தப்பட்ட ஜெய்சங்கர் மற்றும் anandan மீது காவல்துறையில புகார் தரப்படும் அப்படின்னும், அவங்க ரெண்டு பேர் மேலையும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. என்ன வீட்லயே இருக்க சொல்றாரு, கேஸையும் பார்க்க சொல்றாரு, அப்போ அவர் எதுக்கு பதவிக்கு வந்திருக்கிறாரு அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருந்தாருங்க. எனவே இப்படி anandan அவர்கள் Porkodi அவருடைய பதவியை பறிச்சதும் அதை எதிர்த்து Porkodi அவர்கள் பிரஸ் மீட் கொடுத்தது அப்படிங்கிறது அந்த கட்சியினர் மத்தியில பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. எனவே இதை ஒட்டி தான் பலரும் பல சந்தேகங்களை எழுப்புறாங்க. அதாவது Armstrong அவருடைய கொலையில இந்த மாதிரி கட்சி அதிகார போட்டியுமே பங்கு செலுத்தி இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகத்தை எல்லாம் எழுப்புறாங்க. மேலும் ஒரு கட்சியை குறிப்பிட்ட சிலர் மட்டுமே கைப்பற்றுவதா நாங்கள் உணர்றோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பதிவிட்டுறாங்க. மேலும் இதை பத்தியெல்லாம் anandan அவருடைய தரப்பு கிட்ட விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, Armstrong அவருடைய கொலை வழக்குல சம்பந்தப்பட்டிருக்கிற ஆற்காடு சுரேஷுக்கு நெருக்கமானவங்களுடைய சூழ்ச்சியில தான் Porkodi Armstrong அவர்கள் சிக்கியிருக்கிறாங்க அப்படின்னும், அதனாலதான் எங்க தரப்பு மேல பழியை தூக்கி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க விளக்கம் கொடுக்குறாங்க. இந்த தரப்பு சொல்றதை வச்சு பார்க்கும்போது அது எப்படி Armstrong கொலை வழக்குல சம்பந்தப்பட்டவங்களோட சூழ்ச்சியில இவங்க மாட்டுவாங்க அப்படிங்கிற கேள்வி நமக்கு உண்டாகுது. ஆனா ஏதோ ஒண்ணு கட்சிக்குள்ள ஏதோ சலசலப்பு இருக்குது அப்படின்னு பார்க்க முடியுது. கட்சியோட தேசிய தலைவரான மாயாவதி அவர்களுக்கே தெரியாம இப்படிப்பட்ட நீக்கம் நடந்திருக்கிறது அப்படிங்கிறது கட்சிக்குள்ள ஒரு பெரிய சலசலப்பு இருக்கிறது தான் காட்டுது. எனவே Porkodi Armstrong தரப்புல இருந்தும் பல பகிரங்கமான குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கிறாங்க. சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு போகுது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.